வணக்கம் நண்பர்களே. மழை வரம் வேண்டி சிறுமலையை நோக்கி ஒரு பயணம். சிறுமலைக்கு போனால் மழை பெய்யுமா? பெய்யும். அதனால தான் நம்ம இப்போ வந்து சிறுமலையை வழிபட போகிறோம். காரணம் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் ஒரு பொருளை வந்து வணங்கவே இல்லை. எல்லாம் ஒரு காரணத்தோடு தான் நம்ம முன்னோர்கள் பண்டைய காலத்தில் இருந்து இயற்கையை வழிபட்டிருக்காங்க. அப்படித்தான் நம்ம வந்து இப்போ எங்கள் ஊர் மக்களோடு சேர்ந்து நாம் வந்து சிறுமலையை வழிபட போகிறோம். எங்கள் ஊர் மக்கள் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வருட வருடம் சிறுமலையை போய் வழிபடுவாங்க. ஆனால் இப்போதைக்கு அந்த வழிபாடு குறைஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் அந்த வழிபாடை கொண்டு வராங்க. இந்த வருஷம் மறுபடியும் நம்ம வந்து சிறுமலையை வழிபட போகிறோம். எதுக்காக நம்ம சிறுமலையை வழிபடுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பேச போகிறோம். நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு பொருளை காரணம் இல்லாமல் வழிபடலை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு மனிதனுக்கு எந்த பொருள் அதிகமாக பயன்படுதோ அந்த பொருளை வந்து அவங்க வந்து கடவுளாக வழிபட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு இயற்கையை தான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கடவுளாக வழிபட்டாங்க. தாவரங்கள் பகல் நேரத்தில் அதிகமாக ஆக்சிஜனை வெளிவிடும். அதிகமாக வந்து வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், துளசி இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து ஆக்சிஜனை வெளிவிடும். நம்ம முன்னோர்கள் வந்து ஏதாவது ஒரு கூட்டம் நடந்தால் ஆலமரத்துக்கு அடியில் கூட்டம் போடுவாங்க. ஏன்னா மூச்சு திணறல், கூட்டம் அதிகமாக இருக்கும்போது மூச்சு திணறல் ஏற்படாமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து அதிகமாக ஆக்சிஜன் வெளிவிடுற ஆலமரத்துக்கு அடியிலையும், ஆலமரங்கிறது வந்து நல்லா படர்ந்து இருக்கும், நிழலாகவும் இருக்கும், அதிகமாக ஆக்சிஜனை வெளிவிடும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் கூட்டம்னாவே ஏதோ ஒரு கூட்டம் போட்டால் அதை வந்து ஆலமரத்துக்கு அடியில் போடுவாங்க. அது ஒரு காரணம். வேப்ப மரம் அதிகமாக ஆக்சிஜன் வெளிவிடும். அதனால் அதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து தெய்வமாக வழிபட்டாங்க. துளசி, காலையில் எந்திரிச்ச உடனேயே வீட்டில் துளசியை வழிபடுவாங்க. காரணம் வந்து ஆக்சிஜன் அதிகமாக வெளிவிடும், அப்போ நம்ம உடம்புல இருக்க நோய்கள்லாம் குறையும் அப்படிங்கிறதுக்காக, சுவாசம் சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதுக்காகத்தான் துளசி வழிபட்டாங்க. அரச மரம் விநாயகர் கோவில் இருக்க இடத்துலலாம் அரச மரம் இருக்கும். என்ன காரணம்னா அரச மரம் அதிகமாக ஆக்சிஜன் வெளியிடும். அதுக்காகத்தான் வந்து நம்ம முன்னோர்கள் இயற்கையே வழிபட்டாங்க. இப்போ நம்ம எதுக்கு சிறுமலையை வழிபட போகிறோம்னா, மழை பல காரணங்களால் தான் மழை பெய்யுது. மழை பெய்ய ஒரு காரணம் மலைகள். வானத்திலிருந்து மழை பெய்ய ஒரு காரணம் வந்து மலைகள். மலைகள் வந்து குளிர்ந்த காற்றை தடுக்கிறனால தான் பூமியில் மழை பெய்யுது. மேற்கு தொடர்ச்சி மலையை எடுத்துக்கிட்டோம்னா கேரளாவுக்கு மழைப்பொழிவை தர்றது மேற்கு தொடர்ச்சி மலை. தென்மேற்கு பருவக்காற்றை தடுக்கிறனால தான் கேரளாவுக்கு மழை பெய்யுது. அதே ஆரவல்லி மலைத்தொடர் வந்து தென்மேற்கு பருவக்காற்று வீசுகிற திசையிலே இருக்கிறனால தான் அங்கே ராஜஸ்தானில் மழைப்பொழிவு இல்லாமல் தார் பாலைவனம் இருக்குது. இப்படி வந்து தான் மலைகள் வந்து குளிர்ந்த காற்றை தடுக்கிறனால தான் மழையே பெய்யுது. எங்களுக்கு மழை தர்றது திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சிறுமலை, கொடைக்கானல், பழனி மலை, பல மலைகள் இருக்குது. அந்த மலைகள் மலைக்குன்றுகள் இருக்குது. அந்த மலைக்குன்றுகள் தான் வந்து எங்களுக்கு வந்து மழையை தருது. எங்களுக்கு அருகில் இருக்கிறது சிறுமலை. சிறுமலையை அதனால தான் எங்கள் கிராமத்தார் வந்து வழிபட போகிறாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் வழிபட போகிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து மழையை குளிர்ந்த காற்றை தடுத்து மழையை தர்றதே வந்து சிறுமலை தான். அதனால தான் நம்ம சிறுமலையை வழிபட போகிறோம். நம்ம முன்னோர்கள் ஒரு பொருளை வந்து காரணம் இல்லாமல் வழிபடவே இல்லை. இதுதான் காரணம். அது வந்து அறிவியல் பூர்வமாகவும் இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு மலை தடுக்கிறனால தான் வந்து குளிர்ந்த காற்றை தடுக்கிறனால தான் மழையே பெய்யுது அப்படிங்கிறது உண்மை. அதுபோல் தான் வந்து ஒரு மதத்தை குறிப்பிட்டு நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்து மத கடவுள்கள் அதிகபட்சம் வந்து மலைக்குன்றுகளில் தான் இருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த கடவுளை வழிபட போகும்போது நம்ம உடம்புல இருக்க நோய்கள்லாம் வந்து ஓரளவுக்கு சரியாகும். என்ன காரணம்னா மலைகளில் வந்து மரங்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த கடவுளை வழிபட போகும்போது நம்ம குடும்பம் வந்து கஷ்டத்துலேருந்து குறையுது அப்படிங்கிறது. நம்ம உடம்புல இருக்க நோய்கள் குறைஞ்சாவே நம்ம குடும்ப கஷ்டம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ என் குடும்பத்தார் வந்து சிறுமலைக்கு வழிபட போனாங்கன்னா அங்கே போய் ஆக்சிஜன் நிறைந்த காற்றை சுவாசிக்கும் போது உடம்புல இருக்க நோய்கள் வந்து குறையும். இதனால தான் ஐயப்பன் மலையோ, பழனி மலையோ, வெள்ளையங்கிரி மலையோ, திருப்பதியோ, அழகர் கோவில், இப்படி வந்து பல கோவில்கள் வந்து திருவண்ணாமலை, இந்த மாதிரி மலைக்குன்றுகளில் தான் இருக்குது. என்ன காரணம்னா இதுதான் காரணம். அந்த இடத்துல போய் அப்படி வழிபடுறனால தான் உடம்புல இருக்க நோய்கள் குறையுது. இதுதான் காரணம். இதை வந்து நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்கிறோம். கடவுளை வழிபட போகிறாங்கன்னு சொல்கிறோம். கடவுளை வழிபடுறது ஒரு காரணம். நம்ம உடம்புல இருக்க நோய்கள் குறையிறதுக்காகவும் அங்கே போகிறாங்க. பல பேர் வந்து கடவுள் இல்லைங்கிறாங்க, அது அவங்களுக்கு சரி. பல பேர் கடவுள் இருக்குங்கிறாங்க, ஆனால் அது சரி. கடவுள் இருக்காரோ இல்லையோ, மலைகளுக்கு சென்று போய் வந்தால் உடம்புல இருக்க நோய்கள் குறையும். இதுதான் காரணம். இயற்கையை ரசிக்கும் போகும்போது மனதில் இருக்க கஷ்டங்கள் குறையும். இதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் மலைகளை வந்து வழிபட்டாங்க, இயற்கையை வழிபட்டாங்க. மலைகளையும் காப்போம், இயற்கையையும் காப்போம், விவசாயத்தையும் காப்போம். நன்றி நண்பர்களே.